கலவை அருகே திருப்பதி ஸ்ரீ கங்கை அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம். ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள பழையனூர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த திருப்பதி ஸ்ரீ கங்கை அம்மன் மற்றும் ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்ட யாகசாலையில் முதற்கால யாகசாலையில் பகவத் பிரார்த்தனை, ஸ்ரீ வரசித்தி கணபதி பூஜை, எஜமான சங்கல்பம், வாஸ்து ஹோமம், அக்னி பிரதிஷ்டை, இரண்டாம் கால யாகத்தில் கோ பூஜை, அக்னி ஆராதனை, கும்ப பூஜை, பிரதான ஹோமம், மகா பூர்ணாகுதி, யாத்ரா தானம், மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து வேத பட்டாட்சியர்கள் பூஜை செய்யப்பட்ட கலசத்தை தலையில் சுமந்து மேளதாளம் முழங்க கோவிலில் வலம் வந்து விமான கோபுரம் வந்தடைந்ததும் கலசத்தின் மீது புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புனித நீரை பக்தர்கள் மீது தெளித்தபோது கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கருவறையில் திருப்பதி ஸ்ரீ கங்கை அம்மன் மற்றும் ஸ்ரீ பாப்பாத்தி அம்மனுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றதோடு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.